Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Deepavali பண்டிகையை முன்னிட்டு சென்னை சாலிகிராமத்தில் உள்ள இல்லத்தில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
உயர்ரக சிகிச்சையோடு அமைக்கப்பட வேண்டும். எங்கெல்லாம் பட்டாசு தயாரிக்கப்படுகிறதோ சிவகாசி போன்ற இடங்களில் உயர் ரக மருத்துவமனையை அமைக்க வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை. பட்டாசு தொழில் ஈடுபட்டிருப்பவர்கள் எந்த விபத்துக்குள்ளும் ஆளாக கூடாது என்பதும் எங்களது கோரிக்கையாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கடற்படையோடு தீபாவளியை கொண்டாடி இருக்கிறார். எவ்வளவு பெருமையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் குடும்பங்களோடு கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது அவர் கடற்படையோடு இந்த நாட்டை பாதுகாக்கின்ற வீரர்களோடு, அது மட்டுமல்ல காற்றை விட வேகமாக போகின்ற விமானங்கள் எங்களிடம் இருக்கிறது, எங்களுக்கு நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கிறது என்று பெருமையாக சொன்னது மட்டுமல்ல, இவர்களால் தான் ஆபரேஷன் சிந்தூர் என்று இந்த நாடு பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த நாட்டையே பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு ஒரு இடத்தில் எதிர்பாராத விதமாக கூட்டம் கூடினால் கூட அந்த மக்களை பாதுகாக்க முடியாத அவல நிலையில் தமிழக அரசு இருக்கிறது. தினம் தினம் ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டை விட 40% மத்திய அரசின் மானியம் தமிழகத்திற்கு அதிகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 14,000 கோடி தமிழக மத்திய அரசு கொடுக்கப்பட்ட நிதி தமிழக அரசால் பயன்படாமல் செலவிடப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. 5 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறார்கள். ஆக இந்த அரசு கடனால் மக்களை மூழ்கடித்துக் கொண்டிருக்கிறது. இன்று நாங்கள் சொல்கிறோம், இன்று நாங்கள் பசுமை பட்டாசை வெடித்திருக்கிறோம். எல்லா விதத்திலும் இன்னும் அதிக நேரங்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா நாங்கள் உயர்நீதிமன்றம் சொன்ன அந்த 7 மணிக்கு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். இன்னும் அதிகமான நேரம் கொடுக்கப்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பசுமை பட்டாசுகள் இன்னும் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். இன்று பட்டாசு தொழிலில் ஈடுபட்டிருப்பவருக்கு தனி கவனம் செலுத்தி மானியம் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நான் வைக்கிறேன். கண்டிப்பா.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.